சீமான் தம்பிகளை, அதாவது நாம் தமிழர் கிறுக்கணுகளையாவது ஏதாவது ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். அதே நேரம் அந்த பக்கம் சீமான் தங்கச்சிகளை, அதாவது நாம் தமிழர் கிறுக்கிகளை எல்லாம் எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியலங்கிறது நான் ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா அண்ணன் சொல்கிற ஆர்கச கதைகள் அத்தனையுமே ஆண்களுக்கானதுதான். அது அன்றைய பழம்பெருமை பீத்த கதைகளாகட்டும், இல்லை அண்ணன் அடுத்து ஆட்சிக்கு வந்து போட போகிற ஆட்டுப்பண்ணை சார்ந்த ரொமான்டிக் கதைகளாகட்டும், இது எல்லாமே ஆண்களை மையப்படுத்தியது தான், ஆண்களின் ஆர்கசத்துக்கு உண்டானது தான். இந்த அண்ணனோட ஆட்டு பண்ணையில பெண்களுக்கு என்ன ரோலுன்னெலாம் யாருக்குமே தெரியாது. அதிகபட்சமா நொன்ன பெண் உரிமை, பெண் பாதுகாப்பு, பெண்களின் முன்னேற்றம்னு பேசுறது எல்லாமே அந்த பப்பாதியா பிரிக்கிறது. அதாவது ஆணுக்கு 117, பெண்களுக்கு 117 சீட்டை பப்பாதியா பிரிச்சு கொடுத்து பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்குறேன்னு உருட்டுறாரு இல்லையா? சும்மா இருக்கிற பெண்களை எல்லாம் பீத்த கதைகளை சொல்லி கூட்டிட்டு வந்து வேட்பாளராக நிறுத்தி சில பல லட்சங்களை காலி பண்ண விட்டு நொன்ன அத்தோட விரட்டி விட்டுறாரு இல்லையா? அதுதான் நொன்ன பெண் உரிமைன்னு பேசுற அதிகபட்சமான ஒரு விஷயம். அதை தவிர்த்து அத்தனையும் ஆண்களுக்கு உண்டான ஆர்கச கதைகள் தான். ஆனாலும் சீமானை சுத்தி கிறுக்கிகள் ஏகப்பட்டது சுத்ததான் செய்யுது. இதுகளெல்லாம் என்ன கணக்கில் சேர்க்கறதுன்னு தான் எனக்கு தெரியல. அப்படி ஒரு மொரட்டு கிறுக்கி தான் இந்த கார்த்திகாக்கா. கார்த்திகாக்கா சமீபத்தில் பெரியாரை பத்தி பேசின ஒரு பேச்சை நேத்து கேட்டேன். அதுல இருந்து ஒரு சின்ன பிட்டை மட்டும் இங்க போடுறேன், பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கிறுக்கிகளோட கிறுக்குத்தனம்ங்கிறது தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு நொறுக்கி இருக்குதுங்கிறத வேலாவாரியா பேசுவோம்.
27 வயது பெண் மணியம்மை, அது வரைக்கும் பெரியாரை அப்பா அப்பா தந்தை தந்தை என்றுதான் கூப்பிடும். இவர் போயிருப்பாரு, அந்த அம்மா கேட்டிருக்கும், மணியம்மை கேட்டிருக்கோம், அப்பா அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கு பெரியார் சொல்லியிருப்பாரு, சொத்தை காப்பாத்தணும், சொத்தை காப்பாத்தல அப்படின்னா என் அண்ணனுக்கும் அண்ணன் மகனுக்கும் போயிரும், அதனால அந்த சொத்தை எப்படியாவது பாதுகாக்கணும், என்னை கட்டிக்கிறியா மகளே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிறவர், 72 வயது முதியவர், 27 வயது பெண்ணிடம் என்னை கட்டிக்கிறியா என்று கேட்டவன் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பெண் விடுதலை கொடுத்தார் என்று பேசுவது எவ்வளவு பெரிய அவமானம்.
இதெல்லாம் இத்து போன பீத்த கதை, எத்தனையோ தடவை விளக்கம் சொல்லி ஓஞ்சு போன ஒரு கதை. பார்ப்பன கும்பலால பெரியார கருத்தியல் ரீதியாக எதிர்க்க முடியல. அதனால இந்த மாதிரி செலக்டிவான சில விஷயங்களை தொடர்ச்சியாக பரப்பி அதன் மூலமா அவங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறாங்க. இது அன்றிலிருந்து இன்று வரை நடக்கிற ஒரு விஷயம்தான். பெரியார் மணியம்மைய 1949 திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த திருமணத்தின் நோக்கம் என்னங்கிறது ரொம்ப தெளிவானது, ரொம்ப வெளிப்படையானது. அதுல மறைச்சு ஒளிச்சு பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அன்னைக்கும் அதை யாரும் மறைக்கல, இன்னைக்கும் அதுல மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. பெரியார் தன்னோட சொத்துக்கள்லாம் தன்னோட கொள்கையை பரப்புறதுக்கு தான் பயன்படணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. அதுக்கு உண்டான ஒரு நம்பகமான ஆளை அவர் தேடிக்கிட்டே இருக்கிறாரு.
அதுக்குண்டான ஆளா அவர் செலக்ட் பண்ணதான் இந்த மணி அம்மையார். இந்த அம்மா அந்த காலத்திலேயே பள்ளி படிப்பை முடிச்சவங்க, பெரியாரை பக்கத்துல இருந்து ரொம்ப நாளா கேர் பண்ணிக்கிட்டவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க. இது எல்லாத்துக்கும் மேல பெரியார் கருத்துக்கள்ல ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவங்க, அது குறித்து ஆழ்ந்த புரிதல் உள்ளவங்க. ஸோ பெரியார் அன்றைய சட்டப்படி அந்த அம்மாவை தன்னோட வாரிசு ஆக்குறதுக்கு அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா பெரியார் 1973 இறந்து போற வரைக்கும் அந்த அம்மா தான் பெரியாருக்கும் அவரோட சொத்துக்களுக்கும் கார்டியனாக இருந்திருக்குது. அதுக்கப்புறம் 1978 அந்த அம்மா இறந்து போற வரைக்கும் பெரியார் சொத்துக்களுக்கு அந்த அம்மா தான் வாரிசா இருந்திருக்குது. இதுல எல்லாம் எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. அந்த அம்மா அவரோட வளர்ப்பு மகளும் கிடையாது. அந்த அம்மாவும் அவரை அப்பாவெல்லாம் பார்க்கல. அவரை கேர் பண்ணிக்க வந்த ஒரு பணிப்பெண்ணை தன்னோட சொத்துக்களுக்கு வாரிசா அவர் மாத்தினாரு, அவ்வளவுதான். அவருக்கு அதை தாண்டி எந்த பிசிக்கல் நீடும் இல்லை, அந்த அம்மாவுக்கும் அது தேவையானதா இல்லை. ஏன்னா பெரியாரின் கருத்துக்களை பரப்புறதுக்காக அந்த அம்மாவும் பெரிய அளவுக்கு தியாகத்துக்கு தயாரா இருந்தது. ஸோ இது ரெண்டுமே பக்குவப்பட்ட இரண்டு மனிதர்களோட செயல், அவ்வளவுதான். பக்குவப்பட்ட ஒரு ஆணும் பக்குவப்பட்ட ஒரு பெண்ணும் இணைந்து 25 வருஷத்துக்கு மேல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி அந்த அம்மா அவரோட வளர்ப்பு மகள்னு சொல்றதெல்லாம் அன்றிலிருந்து இன்று வரை பார்ப்பன கும்பல் அவங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ற ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். இது எல்லாத்துக்கும் மேல பெரியாரின் முதல் மனைவியார் 1933 இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் 16 வருடங்கள் பெரியார் திருமணம் பண்ணிக்காமையே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அன்றைய காலகட்டத்தில் பெரியார் மாதிரி பணக்காரர்கள்லாம் இமிடியேட்டா முதல் மனைவி இறந்தா அடுத்த 15வது நாள் புது மாப்பிள்ளையா மாறி நிற்பாங்க. ஒரு பெண்ணுக்கு தன்னோட கணவன் இறந்து போனா கிடைக்கிற பட்டம் என்னன்னா விதவை முண்டச்சிங்கிறது. அதுவே ஒரு ஆணுக்கு தன்னோட மனைவி இறந்து போனா அடுத்த வாரமே அவன் புது மாப்பிள்ளைங்கிறதா அவன் மாறி நிற்கிறான். புது மாப்பிள்ளைங்கிறதா அவனுக்கு கிடைக்கிற அடையாளமா இருக்குது. அன்றிலிருந்து இன்று வரை ஆல்மோஸ்ட் அதுதான் நிலைமை. அப்படிப்பட்ட காலத்திலேயே பெரியார் 16 வருஷம் திருமணம் பண்ணிக்காமையே தான் வாழ்ந்தாரு. அவருடைய திருமணத்தின் ஒரே நோக்கங்கிறது தன்னோட சொத்துக்கள் நல்ல விதமான விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படணும், சுயமரியாதை சார்ந்த கருத்துக்களை பரப்புறதுக்கு தான் அது பயன்படுத்தப்படணுங்கிறதா அவரோட ஒரே எண்ணம். அதுக்காக தான் இந்த திருமணம் நடந்தது. திரும்பவும் சொல்றேன், இதுல எல்லாம் எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. இதெல்லாம் அன்றிலிருந்து இன்று வரை பப்ளிக்ல இருக்கிற ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட ரொம்ப ஓப்பனான ஒரு விஷயத்த இந்த அம்மா இவ்வளவு ஆபாசமா பேசுதுன்னா அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? அதாவது மகளே என்னை கட்டிக்கிறியான்னு 73 வயசு பெரியார் 28 வயசு மணியம்மை கிட்ட கேட்டாராம் அப்படின்னு இந்த அம்மா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லுது. திரும்பவும் சொல்றேன், அந்த அம்மாவும் அன்னைக்கு தேதிக்கு பக்குவப்பட்ட ஒரு பெண்ணாக தான் இருந்தது, பெரியாரும் பக்குவப்பட்ட ஒரு ஆணாதான் ஆரம்பத்திலிருந்தே இருந்தாரு. ஸோ அவங்களுக்குள்ள இந்த திருமணம் சம்பந்தமான கான்வர்சேஷன் எவ்வளவு மென்மையா எவ்வளவு நாகரீகமா நடந்திருக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனா அது ஆபாசமாக தான் நடந்திருக்கும்னு இந்த அம்மாலாம் சொல்லுதுன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதனாலதான் சீமான் சகவாசம் குலநாசம்னு நாம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட புள்ள குட்டிகள் யாராவது சீமான் பேச்சை சீரியஸா கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா செருப்புலயே 4 இழு இழுத்தாவது அந்த நாயகிட்ட இருந்து உங்க வாரிசுகளை காப்பாத்துன்னு நாம சொல்ற திரும்ப திரும்ப சொல்றதே அதுக்காக தான். கடைசியா இங்க தான் வந்து நிற்கும் பாருங்க, இந்த கிறுக்கி என்ன பேசுதுன்னு. இது என்னமோ கூட இருந்து பார்த்த மாதிரியா இப்படிதான் அந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கணுமா? அதே கேவலமான அண்ணனுடைய தங்கச்சி தான் நான் அதுவே கன்ஃபார்ம் பண்ணிக்குது. அண்ணன் வாய ஒரு சாக்கடை, அதை விட கொடூரமான நாத்தடிக்கிற ஒரு குப்பை குடோன் தான் என் வாயின்னு இந்த அக்காவே சொல்லிக்குது. இதை வேற எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பெரியார் தன்னோட சொத்துக்களை அந்த அம்மாவுக்கு கொடுத்தாரு, அதுவே அநியாயம்னா இப்ப இவங்க நொன்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அந்நியாரோட சொத்தை ஆட்டையை போட்டு தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் என்ன கணக்குல சேர்க்கறது? இப்படிப்பட்ட நொன்னனுக்கு தங்கச்சியா இருந்துகிட்டு இந்த அம்மா பெரியாரை பத்தி பேசுறதெல்லாம் சீரியஸா சொல்றேன், ஒண்ணு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்ஃபேக்ட் இதை பத்தியெல்லாம் ஏதாவது சொன்னா அது நமக்கு தான் கேவலம். அதாவது அந்த பக்கம் அந்நியாரோட சொத்தை ஆட்டையை போட்டு தான் நொன்ன வாழ்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு நாமெல்லாம் சொல்லலை. ஏன்னா அது அந்நியாராச்சு நொன்னனாச்சு, அவங்க குடும்ப பஞ்சாயத்து. அந்நியார் நினைச்சா அண்ணனுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்கலாம், எவ்வளவு சொகுசா வேணாலும் வாழ வைக்கலாம். அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட உரிமை, அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. அதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நமக்கு உரிமை இல்லை. ஆனா இதை சொல்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கூமுட்ட தம்பிகள் தான். ஏன்டா உங்க நொன்ன எந்த வேலைக்கும் போறதில்லை, எந்த பிசினஸும் பண்றதில்லை, திரள் நிதியும் ஆட்டையை போடுறது இல்லைங்கிறீங்க, நாக்பூருக்கும் வாயை வாடகைக்கு விடுறது இல்லைங்கிறீங்க, எந்த அரசியல் கட்சிக்கிட்டையும் பணம் வாங்குறது இல்லைங்கிறீங்க. அப்புறம் எப்படி அவங்க நொன்ன வாழ்றாருன்னு கேட்டா அவனுங்களே என்னங்கிறாங்கன்னா, அண்ணன் வாக்கப்பட்டிருக்கிறாருல, அந்நியார் வசதியான இடம், அந்நியார் தான் அண்ணனை வாழ வைக்கிறாங்க, அந்நியார் காசுல தான் நொன்ன வாழ்றாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் அவனுங்க தான். இவனுங்களே இப்படி ஒரு கேவலமான விளக்கத்தை சொல்லிவிட்டு இந்த பக்கம் பெரியார் தன் வளர்ப்பு மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு பேசுறதெல்லாம் என்ன கணக்குன்னு தான் எனக்கு புரியல. ஏதாவது பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க, அவ்வளவுதான். அது இல்லாம அன்னைக்கு பெரியார் மணியம்மையாருகிட்ட இந்த அம்மா சொல்ற மாதிரி தான் கேட்டாரா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இவங்க நொன்ன இன்னைக்கும் பப்ளிக்ல பிரஸ் மீட்டை வச்சு என்னத்தை பேசுறாப்புல, நொன்ன வாயிலிருந்து என்னதான் வருது அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. என்னமோ அந்த அம்மாவை தூக்கிட்டு போய் குச்சுக்குள்ள வச்சு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்ட மாதிரி ஒப்பாரி வைக்கிறீங்க அப்படின்லாம் பேசுறாரு. இதெல்லாம் இவங்களுக்கு ஆபாசமாவே தெரியாதா? நாகரீகம் கருதி வார்த்தைகளை மென்மையா போட்டு நான் சொல்லியிருக்கிறேன். உண்மையில நொன்ன என்ன வார்த்தை யூஸ் பண்ணாருங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும், இந்த அம்மாவுக்கும் அது தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி பேசுது. என்னத்தை சொல்றது? அதனாலதான் எப்பயும் நான் சொல்றது, இந்த கிறுக்கிகளையெல்லாம் என்ன கணக்குல சேர்க்கிறதுனே எனக்கு தெரியல. சீமான் பெண்களின் பிரச்சனை, இந்திய சமூகத்துல பெண்கள் இது வரைக்கும் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை, எதிர்கொண்டு வந்திருக்கிற பிரச்சனை, இப்ப எதிர்கொண்டுகிட்டு இருக்கிற பிரச்சனை, இதுக்கான தீர்வுல ஏதாவது என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? பெண்களுக்கு பிரச்சனைன்னு தனியா ஒண்ணு இருக்குதுன்னா நொன்ன என்னைக்காவது ஏதாவது சொல்லி இருக்கிறாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா சீமான், எங்க அண்ணன் சீமான் ஆட்சிக்கு வந்தாருன்னா அப்படியே அறுத்து தள்ளிடுவாருன்னு இந்த கிறுக்கிகள்லாம் பேசி சுத்திக்கிட்டு தெரியுது.
என்னத்தை சொல்றது? இதையெல்லாம் தாண்டி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த பெரியாருக்கு எதிரான தீவிரமான பிரச்சாரமாகட்டும், இல்ல நொன்ன தொடர்ச்சியா பேசுறாரு இல்லையா, பழம்பெருமை பீத்த கதைகள், பழைய மன்னர் பரம்பரை ஆண்ட பரம்பரை பீத்த கதைகள், மன்னர்களோட புகழ்மிக்க வீர தீர சாகச கதைகள், இது எல்லாமே தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குது. ஒரு மாதிரி தமிழ்நாட்டை நொன்ன அதுக்கு தயார்படுத்திட்டாரு. நான் எப்பயும் சொல்லுவேன் இல்லையா, பிஜேபி இங்க ஃப்ரீயா விளையாடுறதுக்கு பிச்சு ரெடி பண்ற வேலையை தான் சீமான் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பேர் தான் தமிழ் தேசியம், சீமானோட தமிழ் தேசியம்னு. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ மோடி வந்துட்டு போனார் இல்லையா, ராஜராஜனுக்கு சிலை வைக்க போறேன், ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இல்லையா. இது எல்லாமே நொன்ன இங்க பிச்சை ரெடி பண்ணி வச்சதுல மோடி வந்து ஃப்ரீயா சிக்ஸ் அடிச்சுட்டு போறாருங்கிற அந்த கணக்குல தான் வரும். ஆக்சுவலா ராஜராஜனுக்கு சிலை வைக்கிறேன்னு மோடி அனௌன்ஸ் பண்ணதை இங்க நம்மளால எல்லாம் எதிர்த்தே பேச முடியல. மன்னராட்சியை கொண்டாடுறதுக்கெல்லாம் அதுல ஒரு கூந்தலும் இல்லை, எதுக்கு மன்னனுக்கு சிலை அப்படின்லாம் நம்மளே யாரும் பேச முடியாத ஒரு நிலைமை தமிழ்நாட்டிலேயே உருவாயிருச்சு. ஆக்சுவலா திமுகவையே வெளியில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்லி திட்டுறாங்கன்னா, ராஜராஜனுக்கு உண்டான மரியாதையை திமுக இந்த 75 வருஷத்துல செஞ்சிருந்தா எதுக்குப்பா மோடி வந்து ராஜராஜனுக்கு சிலை வைக்கிறேன்னு சொல்லி ஸ்கோர் பண்ணிட்டு போறாரு, இவங்க பண்ணல அவங்க பண்றோம்னு வந்து நிக்கிறாங்க, அப்புறம் அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு வெளியில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த முந்தானியத்தை அரசியலுக்கு வந்த இந்த கோமாளி விஜய் வரைக்கும் இப்படி பேசுற ஒரு நிலைமை உருவாகி இருக்குது. இதுக்கு திமுகவாலேயே பெரிய அளவுக்கு எதிர்வினையெல்லாம் ஆற்ற முடியல. பிரதமர் மோடி வந்து ராஜராஜனுக்கு சிலை வைக்கிறேன்னு சொன்னது எங்களுக்கெல்லாம் பெருமையா இருக்குது அப்படின்னு திமுக அமைச்சரே பேசுற ஒரு அவல நிலையில தான் இன்னைக்கு தேதி தமிழ்நாடு இருக்குது. அந்த அளவுக்கு இங்க சூழ்நிலை மாறி போச்சு. நம்மளாலையெல்லாம் மன்னராட்சிக்கு எதிராகவோ மன்னராட்சியில கொண்டாடுறதுக்கு என்ன கூந்தல் இருக்குதுன்னு கேட்கவோ அதெல்லாம் இனிமேல் எதுவும் முடியாது. என்ன நிலைமை அப்படி மாறிடுச்சு. இதுல சீமானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. நொன்னன் சீமான் கடந்த 15 வருஷமா தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாரு இல்லையா, இத்து போன பீத்த கதைகள், அன்றைய மன்னர் பெருமைகள், நம்ம முப்பாட்டனுங்கள்லாம் அப்படியே அந்த காலத்துல பாலாறும் தேனாறு ஓடுற மாதிரி வாழ்ந்த ஒரு ரொமான்டிக்கான வாழ்க்கை, இன்ன பிற புனித கதைகள், இது எல்லாம் தான் இன்னைக்கு மோடி இப்படி ஒரு விஷயத்தை சிம்பிளா செய்ய முடியறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருக்குது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது சீமானால தான் இது எல்லாம் நடந்ததுன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அது RSS ஆகட்டும் பிஜேபி ஆகட்டும் சீமானை மட்டுமே நம்பி கிடையாது. சீமான் மாதிரியான ஆட்கள் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க இங்க பிச்சை தயார் பண்ற வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது ஒரு பெரிய நெட்வொர்க்கு, அதுக்கு ஏகப்பட்ட பேர் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சீமான் இருந்தாலும் இல்லைன்னாலும் நடக்கும் தான். ஆனா இங்க இது ரொம்ப குயிக்கா நடந்ததுக்கு நொன்னனுடைய அந்த பேச்சு திறமை, பழைய பீத்த கதைகளை ரொமான்டிசைஸ் பண்ணி சொல்ற அந்த அழகு, அது இளைஞர்கள்ட்ட போய் சேர்ற வேகம், இளைஞர்கள் அதை மேல ஈர்க்கப்படுற அந்த வேகம், இது எல்லாம் சேர்த்து ரொம்ப சீக்கிரமாவே பிஜேபி இங்க பிரியா விளையாடுறதுக்கு பிச்சை ரெடி பண்ணி கொடுத்துருக்குது. அதனாலதான் ஜஸ்ட் மோடி ஒரு நாள் வந்து இறங்கினாரு, சிக்ஸ் அடிச்சாரு, போயிட்டே இருக்கிறாரு. திமுகவாலேயே எந்த ரியாக்ஷனையும் பண்ண முடியல. ராஜராஜனுக்கு செலவைக்கிறத நோக்கி தமிழ்நாட்டு அரசியலை நாங்கள் 50-60 வருஷமா நகர்த்தி இருந்தோம்னா தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காது. இன்னைக்கு தமிழ்நாடு எல்லா விஷயத்திலையும் டாப்பா இருக்கிறதுக்கு காரணம் ராஜராஜனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அவரை தூக்கி ஓரமா வச்சுட்டு ஆகிற வேலையை பார்த்ததுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். வட மாநிலங்கள்லாம் இந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குதுன்னு டிஎம்கேவாலேயே எதுவும் பேச முடியல. அவங்களே இவங்க அரசியலுக்கு பலியாக வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இதுல சீமானுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இந்த கார்த்திகா மாதிரி கிறுக்கிகள்லாம் பெரியாரை தொடர்ச்சியா திட்டுறதுல இது இன்னும் ரொம்ப ஃபோர்ஸாக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு மேல இதை தடுக்க முடியுமா என்னன்னுலாம் எனக்கு தெரியல. இதுல இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கையான விஷயம் என்னன்னா, வெகுஜன மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்குது. வெகுஜன மக்கள் சில அடிப்படையான விஷயங்கள்ல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. சரிங்க, ராஜராஜனுக்கு செலவைக்கிறேன்னு சொல்றீங்க, வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ராஜராஜனை நினைச்சு நாமெல்லாம் பெருமைப்படுறதுக்கு நிறைய இருக்குதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் பெருமைப்பட்டுக்கிறோம். ஆறு அமர உட்காந்து அதையெல்லாம் நாங்கள் அனுபவிச்சுக்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க எங்களுக்கு என்ன செய்வீங்க? பொருளாதார ரீதியா எங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? பொருளாதார ரீதியா எங்க வாழ்க்கை மேற்கொண்டு வளர்ச்சி அடைகிறதுக்கும் எங்களோட சொகுசு வாழ்க்கைக்கு உதவுறதுக்கும் உங்க ஆட்சியில என்ன நடக்கும், நீங்க என்ன பண்ணுவீங்க? அடிப்படையில எங்க வசதி வாய்ப்புகளை பெருக்கிறதுக்காக நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு வெகுஜன மக்கள் அந்த கேள்வியை கேட்கறதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஓட்டுங்கிறதுல ஒரு மாதிரி வெகுஜன மக்கள், பறந்துபட்ட வெகுஜன மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அதுதான் நம்மளை கொஞ்சமாவது காப்பாத்தான். அதுதான் நடந்துகிட்டு இருக்கிற பலவிதமான நாராசமான விஷயங்கள் இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம். இந்த தெளிவு மக்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் ரொம்ப பயப்பட தேவையில்லைங்கிறது தான் என்னோட எண்ணமா இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இதுல சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.